முதல் நாகேந்திரன் கைது செய்யப்படுவதும் அவருடைய மகன் அஸ்வத்தமன் கைது செய்யப்படுவதும் ஒரே நேரத்தில் நடந்திருக்கு. வேலூர் ஜெயிலிருந்து ஆம்ஸ்ட்ராங்கோடு நாகேந்திரன் பேசியிருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பல முடிச்சுக்களை அவிழ்த்து கொண்டே இருக்கிறது. பால் கனகராஜ் விசாரணை என்பது பாஜகவை தாண்டி வழக்கறிஞர் மத்தியிலே ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. மூன்றாவது கட்ட சம்பவ செந்திலை தேடிக்கொண்டிருக்கிறோம். அவர் காஷ்மீரில் பதுங்கி இருக்கிறார், சீசிங் ராஜா ஆந்திராவில் பதுங்கி இருக்கிறார். பொன்னை பாலுவை ஏவியவர் நாகேந்திரனா, அதற்கு உறுதுணையாக இருந்தவர் அவருடைய மகன் அஸ்வத்தமனா? இந்த வழக்கு அகில இந்திய அளவிலே உன்னிப்பாக பார்க்கப்படுகிற வழக்கு. அரசியல் பின்னணி கொண்டதா, இல்ல இது முழுக்க முழுக்க தொழில் ரீதியான காரணமா?
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரங்கத்திற்கு வந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழ பாண்டியன் சார் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல இதுவரை 23 பேர் கைது செய்திருக்காங்க. நேற்று பிரபல ரவுடி நாகேந்திரன் கைது செய்திருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
நாகேந்திரன் கைது, அஸ்வத்தமன் நாகேந்திரனுடைய மகன். முதல் நாகேந்திரன் கைது செய்யப்படுவதும் அவருடைய மகன் அஸ்வத்தமன் கைது செய்யப்படுவதும் ஒரே நேரத்தில் நடந்திருக்கு. நாகேந்திரனுக்கு உதவியாக வேலூர் சிறை வார்டனும் கைது செய்யப்படுவார். ஒரு முறை அல்ல, இருமுறை, பல முறை கடலூர் வேலூர் ஜெயிலிருந்து ஆம்ஸ்ட்ராங்கோடு நாகேந்திரன் பேசியிருக்கிறார். இது அஸ்வத்தமனுடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. ஒரு சிறைக்குள் இருக்கக்கூடிய ஒரு கைதி எப்படி ஆம்ஸ்ட்ராங்கோடு தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முடியும்? அவருக்கு எப்படி செல்போன் போச்சு, எப்படி சிம் கார்டு போச்சு, எப்படி அதை இது போன்ற பல சந்தேகங்கள் எழுகிறது. அஸ்வத்தமனிடம் பெரிய தொகையை வாங்கி கொண்டு நாகேந்திரன் ரவுடி உள்ளிருந்தே பல கட்ட பஞ்சாயத்துகளை செய்திருக்கிறார். இது காவல்துறை விசாரணையில் தெரிய வந்திருக்கு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பல முடிச்சுக்களை அவிழ்த்து கொண்டே இருக்கிறது. நேற்று பிரபல பாஜகவினுடைய துணைத் தலைவர், பிரபல வழக்கறிஞர், MHA 2 முறை தலைவராக இருந்த பால் கனகராஜ் 5 மணி நேரம் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டார். பால் கனகராஜ் விசாரணை என்பது பாஜகவை தாண்டி வழக்கறிஞர் மத்தியிலே ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. பால் கனகராஜுக்கும் இந்த கொலைக்கும் என்ன சம்பந்தம்? அஸ்வத்தமனுடைய அப்பா நாகேந்திரனுக்கு வழக்கறிஞர், இதுதான் வெளி உலகத்துக்கு தெரிந்த உண்மை. பால் கனகராஜ் பல வழக்குகளிலே பல குற்றவாளிகளுக்கு வழக்கறிஞராக பணியாற்றி இருக்கிறார். இது அவருடைய தொழில். ஆனால் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்குல பால் கனகராஜுடைய ரோல் என்ன? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு முதல் ஆருத்ரா கோல்டு பைனான்ஸ், அதுல இருக்கக்கூடிய ஆற்காடு சுரேஷ், RK Suresh, Annamalai, Harris, இப்படியான விசாரணையை தாண்டி இரண்டாவது அதிமுக பாஜகவை சேர்ந்த அஞ்சலை, இப்படி வழக்கறிஞர் அருள், மலர்கொடி, அதிமுக இப்படியாக இரண்டாவது கட்டம். மூன்றாவது கட்டம் சம்பவ செந்திலை தேடிக்கொண்டிருக்கிறோம். அவர் காஷ்மீரில் பதுங்கி இருக்கிறார், சீசிங் ராஜா ஆந்திராவில் பதுங்கி இருக்கிறார். இப்படியான மூன்றாம் கட்டம். இப்பொழுது real estate, Arudra gold finance, scrap, இப்படி பல விஷயங்களை தோண்ட தோண்ட வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ ரியல் எஸ்டேட் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு சோப்பு கம்பெனி 155 ஏக்கர். இந்த நிலத்தை சவுகார்பேட்டையை சேர்ந்த ஒரு மார்வாடி விற்கிறாரு. இதற்கு சிறையில் இருக்கக்கூடிய நாகேந்திரா, அஸ்வத்தமன் 2 பேரும் ஏக்கராவுக்கு 1 கோடி ரூபாய் கேட்டு அந்த நில உரிமையாளரிடம் அச்சுறுத்தல் நடக்குது. அஸ்வத்தமன் மீது ஒரு வழக்கு பதிவு செய்ய சிறையில் அடைக்கப்படுகிறார், துப்பாக்கி காமிச்சு மிரட்டாருன்னு சொல்லி. இதுக்கு ஆம்ஸ்ட்ராங் தான் காரணம். ஆம்ஸ்ட்ராங் மீது அப்பா மகன் 2 பேரும் கடுமையான கோபம். இத அஸ்வத்தமனை மறைந்த ஆம்ஸ்ட்ராங் தான் பெயில் எடுக்கிறார். பெயில் எடுத்து அவருக்கு புத்திமதி சொல்லி, இது போன்ற பிரச்சனைகளிலே தலையிடாத, இது உனக்கு எனக்குமான முரண்பாடா மாறும், இப்படி அந்த முரண்பாடை களைந்து அனுப்புறார். இருந்தாலும் இந்த 155 ஏக்கர் 15 கிரவுண்டு எங்களுக்கு கொடுக்கணும்னு அஸ்வத்தமன் நாகேந்திர உள்ள இருந்து போன்ல மிரட்டுறார், சண்டை பிடிக்கிறார். இதன் பிறகு இந்த கொலை நடக்குது. அப்போ இந்த கொலைக்கு தன்னுடைய மகன் அஸ்வத்தமனுக்கு தொழில் ரீதியாக போட்டியா இருக்கார், அரசியல் ரீதியாக போட்டியாக இருக்கிறார். இவர் மாணவரணி இளைஞர் காங்கிரஸ் தலைவராக இருந்து இளைஞர் காங்கிரஸ் தலைவருக்கு வந்துடுறாரு. எதிர்காலத்தில் எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், இப்படி பல விஷயங்கள் இருக்கு. ஆனா தன்னுடைய மகனுடைய அரசியல் வளர்ச்சிக்கு ஆம்ஸ்ட்ராங் தடையாக நிற்பதாக கருதித்தான் இந்த கொலை நடந்திருப்பதாக இப்ப காவல்துறை சொல்லுது. இதுல Arudra finance, scrap, real estate, செம்மரக்கட்டை, இப்ப அடுத்து 5ஆம் கட்டம் சென்னை துறைமுகத்திலிருந்து செம்மரைக்கட்ட வியாபாரத்திலும் இந்த கொலைகள் சம்பந்தப்பட்டிருக்கலாம். ஏன்னா இப்ப ஸ்கிராப் வந்துருச்சு, ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ் வந்துருச்சு, ரியல் எஸ்டேட் வந்துருச்சு, சோப்பு கம்பெனி வந்துருச்சு. எல்லா குற்றவாளிகளுடைய முழு தோற்றமே இந்த மாஃபியாக்களுடைய வியாபாரத்துல தான். பல கோடி ரூபாய் கொட்டி கிடக்கு இந்த வியாபாரங்கள்ல. அப்போ இது முழுக்க சட்டபூர்வமான வியாபாரம் கிடையாது, சட்டத்துக்கு புறம்பான வியாபாரம். இதுல பல கொலைகள் நடந்திருக்கு. நீங்க அஞ்சலை மீது 3 கொலை வழக்கு நிலுவையில் இருக்கு. அந்த அம்மா மீது கஞ்சா வழக்கு பல வழக்கு குண்ட சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கு. இப்படி இந்த வழக்கில் இதுவரை கைது செய்யப்பட்ட நாகேந்திர அஸ்வத்தமானோடு சேர்த்து 23 பேர் குற்றவாளிகளாக கைது செய்யப்பட்டு விசாரணை பூந்தமல்லி கிளை சிறையில் வச்சிருக்காங்க. இது 23ஓடு நின்று போய் விடுமா இல்ல 23 இன்னும் தொடருமா என்பதுதான் நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி. இப்ப இதுல நேர்மையான விசாரணை அதிகாரி போலீஸ் கமிஷனர் IPS Arun அவர்கள் யாரையும் நீங்க குற்றவாளிகள் எந்த பின்னணி இருந்தாலும் கைது செய்யப்படுவது என்பது உண்மையாகவே இந்த வழக்குல குற்றவாளி விரைவில் கைது செய்யப்படுவார் என்கின்ற நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. அஸ்வத்தம காங்கிரஸ் பின்னணியை கொண்டவர், மாநில இளைஞர் காங்கிரசினுடைய தலைவர், இப்படி மிகப்பெரிய பொறுப்பாக இருந்தாலும் முழு அதிகாரம் கொடுக்கப்பட்ட கமிஷனர் அவர்கள் பல குற்றவாளிகளை சிறையில போட்டிருக்கார். இப்போ பால் கனகராஜ் விசாரணை நேற்று மிகப்பெரிய அதிர்ச்சி. இப்ப இந்த வழக்கு கூடிய விரைவில் 23வது குற்றவாளிகளோடு இப்ப வேலூர் ஜெயில அவருக்கு இந்த கைது வாரண்ட் கொடுக்கப்பட்டு விட்டது. திங்கட்கிழமை அவரை போலீஸ் கஸ்டடியில் எடுக்க போறாங்க. 15 நாள் ரிமாண்டு. 15 நாள்ல நாகேந்திரன் இதனுடைய கொலைக்கான சூத்திரதாரியா, பொன்னை பாலுவை ஏவியவர் நாகேந்திரனா, அதற்கு உறுதுணையாக இருந்தவர் அவருடைய மக அஸ்வத்தமனா, இப்படி பல மர்மங்கள். அஞ்சலையுடைய 50 லட்சம் ரூபாய் பணம் அஞ்சலைக்கு போய் சேர்ந்தது எப்படி, இப்படி மலர்கொடிக்கு எப்படி இந்த பணம் போய் சேர்ந்தது, 3 விலை உயர்ந்த கார்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு, 6 மோட்டார் சைக்கிள் பயன்படுத்தப்பட்டிருக்கு, பல கோடி ரூபாய் பணம் கைமாறி இருக்கு. இது அத்தனைக்குமான சூத்திரதாரி யார்? அஸ்வத்தம நாகேந்திரனோடு முடிந்து போகுதா, அல்லது இவர்கள் யாரையாவது தனக்கு மேல் உள்ள மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் அதிபரை கையை காட்ட போகிறார்களா என்பதெல்லாம் பல்வேறு விவாதங்கள், சர்ச்சைகள். காவல்துறைக்குள்ளேயே அடுத்து யாரை விசாரணை செய்வது, அவர்களை எப்படி விசாரணை வழக்குகள் கொண்டு வருவது, இத்தனை கோடி ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டதை எப்படி நீதிமன்றத்தில் நிரூபிப்பது, இவர்களுடைய வங்கி கணக்குகளை எப்படி பராமரிப்பது, இவர்களுடைய செல்போன் தொடர்ச்சியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, இதை எப்படி நிரூபிப்பது, இப்படி பல பிரச்சனைகள். இந்த வழக்கு அகில இந்திய அளவிலே உன்னிப்பாக பார்க்கப்படுகிற வழக்கு. நீங்க இந்த வழக்கில் எந்த சறுக்கல் ஏற்பட்டாலும் உத்தரப்பிரதேசத்திலிருந்து அறிக்கை வரும், அது டெல்லி வரை எதிரொலிக்கும். இப்படி பல பிரச்சனைகளை உள்ளடக்கிய வழக்காகத்தான் ஆம்ஸ்ட்ராங் வழக்கு பார்க்கப்படுகிறது. இதற்கு நடுவுல தமிழக போலீஸ் மேலுக்கு நம்பிக்கை இல்லை, சிபிஐ விசாரணை வேணும், ஆளுநரை சந்திக்க போறோம். இப்படியாக 1000க்கு மேற்பட்டவர்கள் நீங்க எந்த காவல்துறை அனுமதியுமே இல்லாம வள்ளுவர் கோட்டத்துல கூடி ரஞ்சித் தலைமையில, இயக்குனர் ரஞ்சித் தலைமையில, புதிதாக தலைவராக பொறுப்பேற்ற ஆனந்தன், ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி வழக்கறிஞர் பொற்கொடி, இப்படி ஒரு மிகப்பெரிய கூட்டம். நாங்க எங்களுக்கு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், குற்றவாளிகளை விரைவில் கைது செய்யப்பட வேண்டும். இது அவர்கள் தரப்புல ஒரு பெரிய அரசுக்கு அழுத்தம். இப்படி பல போராட்ட வடிவங்கள்ல இந்த கொலை வழக்கு அரசுக்கும் கமிஷனருக்கும் அரசியலுக்கும் திமுகவுக்கும் பல நெருக்கடிகளை கொடுத்து கொண்டு இருக்கு. இதற்கு நடுவுல நீங்க பல குற்றவாளிகள் தலைமறைவு, நாட்டை விட்டு தப்பிச்சு போயிட்டான், சம்பவம் செந்தில், சிசிங்கிற ராஜா ஆந்திரா பக்கம் தப்பிச்சு போயிட்டான். இப்படி தமிழ்நாடு போலீஸ் காஷ்மீருக்கு போய் தேட வேண்டி இருக்கு, ஆந்திரா முழுக்க தேட வேண்டி இருக்கு, வெளிநாட்டுல தப்பி ஓடிட்டான் அவனை தேட வேண்டி இருக்கு. இப்படி இந்த ஒரு வழக்கு பல நெருக்கடிகளை அரசுக்கு, காவல்துறைக்கு, ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு இந்திய அளவில் எதிர்பார்க்கக்கூடிய வழக்காக மாறியுள்ளது. இதனுடைய தொடர்ச்சி என்பது முழுக்க முழுக்க அரசியல் பின்னணி கொண்டதா, இல்ல இது முழுக்க முழுக்க தொழில் ரீதியான காரணமா? இதை நீதிமன்றத்தில் சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபிக்க வேண்டிய தேவை காவல்துறைக்கு இருக்கு. காவல்துறை இந்த வழக்குல சரியான ஆவணங்களை, சாட்சிகளை, உயிருள்ள சாட்சி, உயிரற்ற சாட்சி, நிழல் சாட்சி, ஆவணங்கள், நிழல் படம், செல்போன உரையாடல், இத்தனை விஷயங்களையும் நீதிமன்றத்தில் கொடுக்க வேண்டியிருக்கு. இதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கு தண்டனை பெற்று கொடுக்க வேண்டும். தண்டனை பெற்றால் குற்றவாளிகள் தப்பித்து விட்டால் இந்த வழக்கு நிறுத்து போயிடும். இவ்வளவு விஷயங்கள் இந்த வழக்குக்கு பின்னணியில மிகப்பெரிய ஒரு நீட்சியாக இது போய் கொண்டிருக்கிறது. விரைவில் இது முடிவுக்கு வரும். சென்னை நகர காவல்துறை ஆணையாளர் இதற்கு முடிவு கட்டுவார், முடிவு எட்டப்படும் என்று விரைவில் எதிர்பார்க்கலாம்.
உங்களுடைய முக்கியமான பதிவிற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.